இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுடைய மனதில் இருக்கிறது அறிந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். நெருக்கமானவங்களால் மட்டும்தான் அதிகமாக அவங்களால மனம் விட்டே பேச முடியும். ரொம்ப சகஜமாக பேசினாலும் கூட பேச்சாற்றல் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் கூட நெருக்கமானவங்ககிட்ட மட்டும்தான் அதிகம் வந்து நெருங்கி பழகக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. மதிய பருவத்தில் கொஞ்சம் இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, குடும்ப உறுப்பினர்களால் உறவுகளால் நிறைய இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். குழந்தை பருவம் இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாழ்க்கை மக்க மத்திய பகுதியில் தான் நிறைய இடர்பாடுகளும் உங்களுக்கு வரும். அதே நேரத்தில் தான் இவங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு அதிகமாக வரும். நல்ல ஒரு பெயர், புகழ் இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அந்த கன்னி ராசி தான். இது இவங்களுக்கு மதிய பருவத்தில் தான் அதிகமாக கிடைக்கும். அதே நேரத்தில் தான் உறவுங்கிட்டையும் குடும்பத்துலேயுமே நிறைய இடர்பாடுகள், தேவையில்லாத அவதூறு, தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மதிய பருவத்தில் வரும். பேச்சை விட செயலில் அதிகம் வேகம் உள்ளவங்க அப்படின்னா அந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். கணவனாக இருந்தால் மனைவி மீதும், மனைவியாக இருந்தால் கணவன் மீதும் அதிக ஆசை, அன்பு, ஈடுபாடு உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. கணிதத்திலையும் விஞ்ஞானத்திலையும் அதிக ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கடவுள் பக்தி அதிகம். அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், அயல்நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, யோகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்கள் தான். பல பேர் பார்த்திங்கன்னா அயல்நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த கன்னிராசி தான். ரொம்ப உறுதியான மனநிலை கொண்டவங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் உள்ளவங்க. அதனால் புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். புது புது விஷயங்கள் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் கூட புது புது யுக்திகளை இவங்க பயன்படுத்துவாங்க. ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை இவங்களா நேரடியாக செய்யாமல் கூட மறைமுகமாவது ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா எப்படியாவது அதை முயற்சி பண்ணி அந்த விஷயத்த நம்ம சாதகமாக முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இந்த வாரம் இறுதி வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். அதனால் ரொம்ப ஒரு உற்சாகமாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிரகங்களுடைய கூட்டணி அப்படி இருக்குது. அதனால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குறையும். அதே மாதிரி பிள்ளைகள் மூலிமா ஏதாவது சந்தோஷம் தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். மன உளைச்சலாக இருந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் எல்லா பணியும் ரொம்ப திறமையாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு ராசியாக இந்த கன்னிராசி வருகின்ற வாரத்தில் வலம் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்குலாம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க, நமக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நோய் பாதிப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். ஏன்னா மற்ற கிரகங்களுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைவு. அதே நேரத்தில் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். குறிப்பாக கன்னிராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தடைப்பட்ட காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஏன்னா பாக்கியம் ரொம்ப பலமாக இருக்குது. பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விலகி சென்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு புரிதல் வரும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு சில விஷயத்துக்காக ரொம்ப மனம் நொந்து அழுதுருப்பீங்க. அந்த விஷயம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களை அவதூறாக கெட்ட கெட்ட பேர் உண்டு பண்ணினவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாதகமான ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் விநாயகருக்கு பால் பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய தாய் தந்தையாரையும் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய தாயோட ஆசை இருந்தது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். முடிந்தால் உங்களுடைய தாயோட ஆசையை வாங்கிட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஒரு வேலைக்கோ போகிறீங்கன்னா கூட உங்களுடைய தாயோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் விரய சூரியன் கொஞ்சம் செலவுகளை இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்துவார். இருந்தாலும் அதற்கேற்றார் போல ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். குருவுடைய பார்வை இருக்கிறது குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி, நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. செய்கிற தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நினைத்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நிறைவேற ஆரம்பிக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் உங்களுடைய பேச்சு திறமை, உங்களுடைய கடினமான உழைப்பு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வருமானத்தில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், உங்களுடைய பேச்சுக்கு தனி ஒரு மதிப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்வர பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், எப்படி அதை திறமையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிந்து அறிந்து வைத்திருப்பீங்க. அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. அதனால் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதிர்த்து போராடும் திறன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. அதனால் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள செவ்வாய், விரயத்தில் கேது, சூரியன், புதன் இந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்கிறதுனால விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகும். தொழிலில் முதலீடு போடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கேற்ற வருமானம் கொஞ்சம் கிடைக்காம போகிறதுக்கான சாத்தியக்கூறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கொஞ்சம் போராட்டமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குருவுடைய பார்வை இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு தான். தேவைக்கேற்ற ஒரு அளவுக்கு வருமானம் கிடைக்கும். ஆனால் அந்த வருமானத்தை கரெக்டாக நீங்கள் செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். உங்களுடைய புத்தியில் இருந்த அந்த தேவையில்லாத இடர்பாடுகள், குழப்பங்கள், எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறைந்தாலும் கூட கரெக்டாக ஒவ்வொன்றையும் செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, கடுமையான போராட்டங்கள், கடுமையாக எதிர்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிடாது. கொஞ்சம் போராடி அதுக்கப்புறம் தான் அந்த வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசியில் புதன் இருக்கிறதுனால எடுக்கிற விஷயம் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் வெங்கடாஜலபதியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கும் அந்த நாராயணன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயண என்று மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யணும். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கை மேலே பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.